வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நான் ஒரு பார்சல் ஆர்டர் பண்ணேன். அதாவது youtube சேனலுக்காக ஸ்டாண்ட் வந்து ஆர்டர் பண்ணேன், செல்ஃபி ஸ்டாண்டு. ஏன்னா எனக்கு பிடிக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு ஆளாக தேட வேண்டியதாக இருக்குது. அதனால் youtube சேனல் youtube நான் போட முடியாமலும் ஃபேஸ்புக்கு எதுவும் போட முடியாமலும் நான் இருக்கேன். அதனால் இப்போ வந்து ஒரு ஆர்டர் பண்ணியிருக்கேன். அந்த ஆர்டர் பண்ணதில் வந்ததை உங்களுக்கு நான் இப்போ எடுத்து ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எனக்கு உதவிக்கு இருந்த ஒரு மிஸ்டர் என்னுடைய ஃப்ரெண்டு வந்து ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எடுக்க வீடியோ வந்து நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இதை கொஞ்சம் பாருங்கள். இது எப்படி இந்த மாதிரி டேமேஜ் வந்திருக்கா, இல்லை டேமேஜ் இல்லாமல் இருக்கா, ஆர்டர் பண்ண நல்லா கரெக்டாக வந்திருக்கா அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஒரு வீடியோவாக அப்ரோச் பண்ணியிருக்கேன். நாளைக்கு ஒரு வீடியோ இதே மாதிரி போடுவேன். ஏன்னா ஒவ்வொரு பொருளாக நான் இப்போ வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அமௌண்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணி நான் ஒன்று ஒன்றா போட்டுக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் பாருங்கள். பார்த்தீங்களா, இதில் என்னென்ன இருக்குது? ஒரு கேபிள் இருக்குது, சார்ஜ் ஏற்றுற கேபிள், மற்றும் ஒரு ஸ்டாண்டு. இது எல்லாமே ஒரு வித்தியாசமாக ஸ்டாண்டுக்காக எனக்காக நான் படுத்திருக்க படுத்து வீடியோ எடுக்கிறனால நாளையிலேருந்து ஒவ்வொரு வீடியோவாக நான் போடுவேன். அப்லோட் பண்ணுறதுக்காக இதை நான் ரெடி பண்ணி வச்சு ஆர்ட்ரு பண்ணேன். இப்போ ஆர்ட்ரு பண்ணி இது ஓடிட்டுருக்கு பாஸ். நல்லா பாருங்கள். இது எப்படி ஓப்பன் பண்ணணும், இது எந்த மாதிரி ஸ்டாண்டு வேலை செய்யுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக இப்போ உங்களுக்கு லைவே போட்டிருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குது. ஓகேவா? நான் ஆர்டர் பண்ண பொருள் நல்லா இருக்கான்னு பாருங்கள். நாளைக்கு இனிமேல் ரெகுலராக வீடியோ ஒவ்வொரு வீடியோவாக புது புது வீடியோவாக நான் எடுத்து போடுவேன். கட்டாயம் உங்களுடைய ஆதரவு, உங்களுடைய சப்ஸ்கிரைபர் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபேஸ்புக் ஐடியும் சரி, youtube ஐடியும் சரி, நீங்கள் எனக்கு எந்த அளவுக்கு ஆதரவு பண்ண கொடுக்குறீங்களோ அந்தளவுக்கு தொடருங்கிறத நான் வெளிப்படுத்திக்கிறேன். Thank you. அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. வணக்கம்.